ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்தவாசிலிருந்து உங்கள் அன்புடன் ஈஹா பேசுகிறேன். கடினமான பாதைகள் தான் நம் அனைவருக்கும் மகிழ்ச்சியான இலக்கை சென்றடையும். வாழ்க்கையில் நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் செயல்படுவோம். ஒற்றுமைதான் நம்ம அனைவருக்கும் இலக்கு. அன்பு தருவது மகிழ்ச்சி, ஆர்வம் தருவது மகிழ்ச்சி, இன்பம் தருவது மகிழ்ச்சி, ஒற்றுமை தருவது மிக்க மகிழ்ச்சி. வாழ்க்கையில் நாம் அனைவரும் நம்பிக்கையுடன் செயல்படுவோம், ஒற்றுமையுடன் வெல்வோம். அதுதான் நம் அனைவருக்கும் இலக்கு. உங்கள் உள்ளம் ஒற்றுமையின் இல்லம். உங்கள் பெயர் எங்கள் அனைவரின் மனதில் உள்ளது. சிரிப்பினில் சந்தோஷத்தை காண்போம். வாழ்க்கையில் நம் அனைவரும் ஒற்றுமை காண்போம். ஒற்றுமையோ வலிமை, இது எங்கள் அனைவருக்கும் பெருமை சேர்க்கும். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் வெல்லும். ஈஹா, ஈஹா, ஈஹா.